தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாத ஞானத்தை தேடு பகுதியை பார்ப்போம். வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். திருக்குறள். வையகம் உலகம் எது? பிரம்மம். பிரம்மத்தில் வாழ்பவன். வானுறையும் தெய்வம் எது? வானுறையும் என்றால் அவனிடம் முழுவதும் உறையும். பிரம்மத்தில் தெய்வம் வைக்கப்படுவாய் என்று கூறுகிறார். பிரம்மத்தோடு பிரம்மமாய் கலந்து விடுவாய், வைத்து விடுவேன் என்று அவர் கூறுகிறார். வாழை இலையில் கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய், சாதம் என்று அழகுபடுத்தி உண்டு விட்டு இலையை குப்பையில் போடுவது போல பெண்ணையும் அழகுபடுத்தி மிகைப்படுத்தி வர்ணித்து அந்த அழகை ரசித்து உண்டுவிட்டு குப்பையில் போடுவோம் போடும் உலகம்தான் தோன்றிய நாள் முதல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டு பெண் இனத்திற்கு அறிவு வரவில்லை. மான் புலிக்கு இரையாவது போல் ஆண் மிருகத்துக்கு இரையாகி பாச பந்தங்களை இழக்கிறார்கள். குடும்பம் எனும் கூட்டை சிதைக்கிறார்கள். இந்த முட்டாள் கருத்துக்கு பெயர் ஆண் பெண் சமத்துவமாம். தினமும் கோடி குழந்தைகள் பாலுக்கு அழுகின்றன. உமையால் அனைவருக்கும் பாலை கொடுக்கவில்லை. ஏன் திருஞான சம்பந்தருக்கு மட்டும் பாலை கொடுத்தால் உமையவள் என்று கூறுகிறார்கள். மூன்று வயது குழந்தை பசியில் விக்கி விக்கி தேம்பி தேம்பி அழுதபோது அண்ணாக்கு திறந்து மேலே இருந்து அமுதப்பால் சுரந்தது. அதை உண்ட ஞான சம்பந்தர் பிரம்மத்தில் கலந்துவிட ஞானப்பாடலும் பிறந்தது. தோடுடைய செவியன் என்று பிரம்மத்தை பாடினார். சிறு குழந்தைகள் விக்கி விக்கி அழும்போது கவனியுங்கள், அண்ணாக்கில் காற்று போய் முட்டி முட்டி அதற்கு மேல் அழ முடியாமல் சுவாசம் செய்ய முடியாமல் திணறுவார்கள். சுவாசம் மூக்கின் வழியே செல்ல முடியாததால் அண்ணாக்கு திறந்து சுவாசம் செய்யும். இதுதான் ஞான சம்பந்தருக்கும் நடந்தது. கல்லை கட்டி திருநாவுக்கரசர் கடலில் இட்டபோது அவர் உட்சுவாசம் சுழுமுனை சுவாசம் செய்ததால் அவர் கடலில் மூழ்கியிருந்தாலும் உயிரோடு இருந்தார். காற்று வயிற்றில் நிரப்பியதால் கல்லை கட்டினாலும் மேலே அவரால் மிதக்க முடிந்தது. காற்று அடைத்த டயர் போல். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வரும் வாசியோகிகள், பிரம்மநிலை பெற்றவர்கள். வள்ளலார் இறைத்தன்மை இதுதான் என்று சுட்டி காட்டினார். அவரை வைத்து ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து விட்டீர்கள். ராமகிருஷ்ணர் இறைத்தன்மையை விளக்கினார். அவரை வைத்து ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து விட்டீர்கள். கிருஷ்ணர் பகவத்கீதை எப்படி இறைநிலை அடைவது என்று கூறினார். அவரை வைத்து ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து விட்டீர்கள். மற்றும் பல இயக்கங்கள் இதுபோல கடவுளை எது என்று உங்களுக்கு காட்டினால் அவரை வைத்து ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அவர் பெரியவர் இவர் பெரியவர் என்று சண்டைக்கு வழிவகுக்கிறீர்கள். சாதி மதம் என்று அவர்கள் யாரும் தன்னையே கடவுள் என்று வணங்க சொல்லவில்லை. இதுதான் கடவுள் என்று உங்களை அதனோடு பணியை சொன்னார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் வெவ்வேறு யூனிஃபார்ம் அணிவது போல் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒவ்வொரு சீருடை அணிந்து பள்ளிக்கூட யூனிஃபார்ம் போல் ஆகிவிட்டது. எத்தனை யூனிஃபார்ம் மாறினாலும் மாற்றி போட்டாலும் எல்லா பள்ளிகளிலும் ஒன்பதாம் வகுப்பு பாடம் என்றால் அதே பாடம்தான் நடத்தப்படும். அதுபோல அனைத்து மகான்களும் கூறும் பாடம் ஒன்றுதான். நீங்கள் தான் அதற்கு வேறு வேறு யூனிஃபார்ம் போட்டு அதை ஒரு இயக்கமாக மாற்றி சண்டைக்கு வழிவகுக்கிறீர்கள். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. ஏழு பிறப்பின் தர்ம ரகசியம். ஏழு பிறப்பு. தாவரம், பல் பூண்டு, செடி கொடியாகிய மற்ற உயிர்கள் உணவாக தன்னையே கொடுத்து அடுத்த பரிணாமத்திற்கு தகுதியாகிறது. நீர் வாழ்வன தாவரத்துக்கு பின் நீர் வாழ்வனாக பிறந்து பிறப்பெடுக்கிறது. நீரில் வாழும் மற்ற உயிருக்கு உணவாக தன்னையே அர்ப்பணித்து அடுத்த பரிணாமத்துக்கு தகுதியாகிறது. ஊர்வன பிறகு ஊர்வனமாக பிறப்பெடுத்து பறவைகளுக்கு உணவாக தன்னையே அளித்து அந்த தர்மத்தின் பயனாக அடுத்த பரிணாமத்துக்கு தகுதியாகிறது. பரப்பன அடுத்த பிறவியாக பரப்பனவாக பிறவி எடுத்து இங்கும் மற்ற உயிர்களுக்கு உணவாக தன்னையே கொடுத்து அந்த தர்மத்தின் பலனாக அடுத்த பரிணாமம் கிடைக்கிறது. மிருகங்கள் மிருகப்பிறப்பில்தான் சேர்த்து வைத்த கர்ம பலன்கள் துன்பங்களாக அனுபவித்த பின் மனித பிறப்பெடுக்கிறது. இந்த ஐந்து பிறப்புகளில் கிடைத்த உடலை மற்ற உயிருக்கு உணவாக தன்னையே அளித்து அந்த தர்ம பலனில் பயனாகத்தான் மனித தேகம் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை அணுக்களின் பரிணாம வளர்ச்சி மனித பிறப்பில்தான் நல்ல பண்புகளுடன் ஒழுக்கத்துடன் நடந்து தர்மம் நெறியுடன் வாழ்ந்து அந்த பிறவியை கடந்தால் அடுத்த பிறப்பில் மனிதனால் மனிதரில் ஞானியாய் அடையும் தேகம் பெறுவாய், முக்தியும் ஒளி தேகமும் கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணனுக்கு மாமன் தோஷம் இருந்தது. புதன் ஐந்தில் இருந்ததால் மாமனுக்கு தோஷம் என்று அர்த்தம். சந்திரன் நான்கில் இருந்தால் தாய் தோஷம் உள்ளது என்று அர்த்தம். ஒன்பதில் சூரியன் இருந்தால் தந்தை தோஷம் உள்ளது. ஏழில் குரு இருந்தால் கணவன் மனைவி சாணம் தோஷம். ஐந்து சுக்கிரனில் இருந்தால் பிள்ளை தோஷம் உள்ளது என்று அர்த்தம். இதை எப்படி நிவர்த்தி செய்வதென்றால் மாமன் தோஷம் உள்ள குழந்தைக்கு மாமன்காரன் ஆடை ஆபரணங்கள் உணவு கொடுத்து வந்தால் மாமன் தோஷம் அகலும். தாய் மாமன் பல பேர் பிச்சை எடுப்பது போல் அவர்கள் வாழ்க்கை அமைந்திருக்கும். அவர்கள் இந்த தோஷமுள்ள குழந்தைக்கு நல்லது செய்தால் அந்த தோஷம் நிவர்த்தியாகும், அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவார்கள். அதுபோல தாய் தோஷம் உள்ள குழந்தைகள் அவர்கள் தாய் நன்றாக கவனிக்க தாய்க்குண்டான தோஷம் போகும். தாய் நலமாக இருப்பாள். தந்தைக்கும் அப்படியே. தந்தை தோஷம் உள்ள குழந்தை தந்தையை நன்றாக கவனிக்க வேண்டும். தந்தைக்கு வரும் தோஷங்கள் ஆபத்துகள் விலகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கம்சன் கிருஷ்ணனை நன்றாக வைக்காமலும் நன்றாக நினைக்காததால் தான் கிருஷ்ணன் கையால் மடிதான். மாமன் தோஷமுள்ள கிருஷ்ணனை கம்சன் நன்றாக வைத்திருந்தால் கம்சன் இறப்பை சந்திக்க மாட்டான். மகன்.